ஒரு காலத்தில் Lokesh Kanagaraj இருந்த RamGopalVarma இன்னைக்கு வந்து ஒரு பிட்டு பட இயக்குனராக மாறியிருக்காரு. பாலிவுட்டில் நிறைய பிட்டு படங்களை எடுத்து ஓடிடியில் ரிலீஸ் பண்ணுறது தான் அவருடைய முக்கியமான வேலையாக இருக்குது. இன்னொரு முக்கியமான வேலை என்னென்னா, தமிழ்நாட்டின் Mysskin ஆ மாறி கண்ட நேரத்திலையும் கண்டதையும் பேசி தொலைவது அவருடைய முக்கியமான வேலையாக இருக்குது. அப்படி சமீபத்தில் அவர் உதிர்த்த வார்த்தைகள் தான் பலரையும் கொந்தளிக்க வச்சிருக்கு. Superstar Rajinikanth பற்றி சில கருத்துக்களை அவர் சொல்கிறார். ஸ்லோ மோஷன் மட்டும் இல்லைன்னா ரஜினியால் தாக்கு பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. அவர் வந்து ஒரு நல்ல நடிகர் கிடையாதுங்கிற அளவுக்கு அவர் சித்தரிக்கிறார் ரஜினியை. எந்த அர்த்தத்தில் அவர் அப்படி சொல்கிறாருன்னு நமக்கு புரியவே இல்லை. இந்நேரம் ரஜினி ரசிகர்கள் பல இடங்களில் ராம்கோபால் வர்மாவுடைய கொடும்பாவியை எரிப்பாங்கன்னெலாம் நான் நினச்சேன். ஐயோ பாவம், அவங்களுக்கு 1000 வேலைகள் இருக்குது போட்டிருக்கு, கண்டும் காணாமல் அதை கடந்து போயிட்டுருக்காங்க. ஒரு புகழ்பெற்ற நடிகர், இந்தியாவிலேயே மிக முக்கியமான நடிகராக கருதப்படுகிற ரஜினியை இப்படி வந்து கேவலமாக விமர்சிப்பதற்கு அவருக்கு எப்படி முதல்ல மனசு வந்ததுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ரஜினியை வந்து சிறந்த நடிகர் இல்லை அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஸ்டார் அந்தஸ்து உள்ள படங்கள் தான் அவரால் பண்ண முடியும், ஒரு நடிகராக அவரால் வந்து பரிமளிக்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் தொடர்ந்து ரஜினியை பற்றி சொல்லிகிட்டு இருக்காரு. ரஜினி நடித்த எத்தனையோ படங்கள் இங்கே சூப்பர் படங்களாக வந்திருக்கு. முள்ளும் மலரும், 6லிருந்து 60 வரைன்னு நிறைய படங்களை வரிசைப்படுத்தலாம். ஜானியெல்லாம் அந்த லிஸ்ட்டில் இருக்குது. அப்புறம் கடைசியாக அவர் ராகவேந்திரா படமெல்லாம் ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் பண்ணார். இப்போ அவருடைய ஸ்டார் அந்தஸ்துக்கு வந்து அதெல்லாம் பண்ணியிருக்கவே கூடாது. உள்ளபடியே வந்து இன்றைக்கி Ajith பண்ணுறதை இன்றைக்கி ரஜினி பண்ணிட்டார் தெரியாதனமாக. அப்படி அந்த படம் படு ஃபெயிலியருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்படிலாம் பண்ணக்கூடாது. ரசிகர்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை தான் பண்ணணும். ஒரு கட்டத்தில் ரஜினி அதை உணர்ந்து தன்னுடைய ரசிகர்களுக்காக படம் பண்ண ஆரம்பித்தார். எல்லாத்தையும் தாண்டி தன்னை நம்பி பணம் போடுகிற தயாரிப்பாளர்களை காப்பாற்றணுங்கிறது தான் அவருடைய முதல் நம்பிக்கையாக இருக்குது. ஸோ அதனால தான் வந்து அவர் தொடர்ந்து ஸ்டார் அந்தஸ்து உள்ள படங்களில் நடிச்சிட்டு இருக்காரே தவிர அவருக்கு வந்து நடிக்க தெரியாதுங்கிற ஒரு பழியை, ஒரு கேவலமான வார்த்தையை, ஒரு கேவலமான கருத்தை RamGopalVarma சொல்வதுங்கிறது வந்து நம்மளால் ஏற்றுக்கொள்ளவே முடியல. இன்றைக்கி ரஜினியை வந்து இவ்வளவு அசால்ட்டாக அவர் விமர்சனம் பண்ணிட்டு போவதற்கு எப்படி இவங்கெல்லாம் அனுமதிக்கிறாங்கன்னு நமக்கு புரியல. இந்நேரம் தமிழ் திரையுலகத்தை சார்ந்த அல்லது நடிகர் சங்கத்தை சார்ந்தவர்களாவது அந்த சங்கத்தின் சார்பாக ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்கணும், எப்படி நீங்கள் ரஜினியை இப்படியெல்லாம் விமர்சனம் பண்ணுறீங்க அப்படின்னு. ஆனால் இந்த நிமிஷம் வரைக்கும் எந்த எதிர்ப்புமே ராம்கோபால் வர்மாவுக்கு இல்லை. RamGopalVarma வந்து இப்படி இவர் என்ன வேணாலும் சொல்லிட்டு போகிறாரு, நமக்கு என்ன அப்படிங்கிற இடத்துல இல்லை. அவர் ஒரு காலத்தில் எப்படி புகழ்பெற்ற இயக்குனராக இருந்தாரோ இன்றளவும் தன்னுடைய வாயை வச்சுக்கிட்டு அந்த புகழ்பெற்ற இடத்திலே தான் அவர் இருக்கார். ஒரு காலத்தில் அவருடைய படங்கள் பேசிச்சு, இன்றைக்கி அவருடைய வாய் மட்டும் பேசிக்கிட்டு இருக்கு.
பேச தரம் வாய்ந்த படங்களே அவர் எடுக்கவே இல்லை. இப்போல்லாம் எடுக்கிறது ஆல்மோஸ்ட்டு பிட்டு படங்கள் தான் எடுக்கிறாரு. இல்லைன்னா சர்ச்சைக்குரிய எதையாவது ஒரு கருத்தை ஒன்று சொல்லி நாம் இந்த லைம் லைட்டில் தொடர்ந்து இருக்கணும்னு அவர் நினைக்கிறார். அப்படி தான் பெண்களுடைய மூளை எனக்கு பிடிக்காது, ஆனால் அவங்களுடைய உடலை எனக்கு ரொம்ப பிடிக்கும்லாம் ரொம்ப ஓப்பனாக ஒரு கருத்தை சொல்கிறாரு. எப்படி இந்த பெண்ணியவாதிகள்லாம் அதை கேட்டுக்கிட்டு அமைதியாக இருக்காங்கன்னு புரியல. இந்த மாதிரி நிறைய கருத்துக்கள் அவர் என்னெல்லாம் பேசினாருன்னு அப்படி எடுத்து எடுத்து போட்டோம்னா அசிங்கமும் ஆபாசமும் தான் மிஞ்சும் போல இருக்குது. அந்தளவுக்கு பேசிகிட்டு இருக்காரு. இதில் கொடுமை என்னென்னா, ரீசெண்டாக எங்கேயோ சோசியல் மீடியாவில் ஒரு பெண்ணின் புகைப்படத்தை பார்த்துருக்காரு அவர். இந்த பெண் ரொம்ப அழகாக இருக்காங்க, எனக்கு பிடிச்சிருக்கு, இங்கே எங்கே இருந்தாலும் என்னை தொடர்பு கொள்ளணும்னு ஒன்று போட்டார். அந்த பெண் அவரை தொடர்பு கொண்டாங்களா என்னன்னு தெரியல. ஊரில் இருக்கிறவங்களாம் அந்த பொண்ணை தேட ஆரம்பிச்சிட்டான். ராம்கோபால் வர்மாட்ட கொண்டு போய் எப்படியாவது அந்த பொண்ணை சேர்த்துணுன்ட்டு அவன் சோசியல் மீடியாவில் தேடிட்டு இருந்தான். ஸோ அந்தளவுக்கு இன்றைக்கி அவர் என்ன சொன்னாலும் அதை வந்து ஒரு கருத்தை எடுத்துக்கிட்டு பல பேர் அது குறித்து விவாதிக்கிற இடத்துல தான் அவர் இருக்கார். அப்போ அவரை கடந்து போகவே முடியாதுங்கிறது தான் ரொம்ப முக்கியமான கருத்தாக இருக்குது. இந்த நேரத்தில் ரஜினியை பற்றி சொல்கிற அவருக்கு அஜித்தை பற்றியோ Vijay பற்றியோ பேசக்கூடிய தைரியம் இருக்கிறதாங்கிறது தான் நம்முடைய கேள்வியாக இருக்குது. ஏன்னா இப்போ அஜித்தை பற்றிலாம் அவர் பேசிட்டு நிம்மதியாக தூங்க முடியுமாங்கிறதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அனுபவத்தின் வாயிலாக நான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ சமீபத்தில் VidaaMuyarchi படம் வந்துச்சு. இந்த படம் குறித்த சில கருத்துக்கள்லாம் நம்ம பார்க்குறேன். சில பெரிய மனிதர்கள்லாம் உட்காந்து அங்கங்கே யூடியூப்பில் பேசிகிட்டு இருக்காங்க. அதில் நேற்று ஒரு பேட்டி ஒன்று பார்த்தேன். trichy sridhar னு ஒருத்தர், அவர் வந்து இந்த திரையரங்க உரிமையாளர் சங்கத்தில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருந்தார். இப்போ இருக்காருன்னு எனக்கு தெரியல. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா திரையரங்கங்களோடையும் அவருக்கு ஒரு தொடர்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த திரையரங்க வசூல் தொடர்பாக அவர்கிட்ட அப்பப்போ கேள்வி கேட்பாங்க. அவர் கட் அண்ட் ரைட்டாக பேசுவார். அப்படி வந்து VidaaMuyarchi தொடர்பாக அந்த நெறியாளர் கேள்வி கேட்குறாரு. சார், VidaaMuyarchi ஹிட்டா ஃப்ளாப்பா அப்படின்னு கேட்குறாரு. இந்த கேள்வியை நான் கடந்து போக விரும்புகிறேன் அப்படின்றாரு அவர். சரி ரைட்டுங்க, அது லைக்கா நிறுவனத்துக்கு வந்து ரொம்ப எவ்வளோ நஷ்டமாயிருக்கும் அப்படின்னு கேட்குறாரு. இல்லைடா இந்த கேள்வியை கடந்து போயிருங்க, இது வேண்டாம் அப்படிங்கிறாரு. சரிங்க, இந்த படம் இப்போ என்ன பண்ணியிருக்கு அதை சொல்லுங்கள். இப்போ இந்த நிறுவனம் தப்பிக்குமா, இது வெற்றி படமா, பல பேர் வெற்றி படம்னு சொல்கிறாங்களே, இப்போ இது வரைக்குமான கலெக்ஷன் என்ன உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்க. ஏங்க நான் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறேன், இந்த கேள்வியை கடந்து போங்க கடந்து போங்கன்னு நீங்கள் திரும்ப திரும்ப அதை பற்றி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. GoodBadUgly சூப்பரான படங்க அப்படின்னு திடீர்னு சம்மந்தம் இல்லாமல் ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறாரு. என்னடா விஷயம் அப்படின்னா, இந்த ரசிகர்கள் தான் எதையாவது இந்த படம் உண்மையை சொன்னால் கூட தேடிட்டு வந்து அடிப்பாங்க போல இருக்குது, இது எப்படி நம்ம சொல்கிறதுன்ட்டு இவர் பயந்து போய் எல்லா கேள்விகளையுமே கடந்து போங்க கடந்து போங்க கடந்து போங்கன்னு இருக்காரு. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்புறம் இன்னொரு பக்கம் Dhananjayan, அவர் வந்து இந்த படம் வெளிவந்து ஒரு 2-3 நாள் இந்த படம் அவ்வளோ ஹிட்டு இவ்வளோ ஹிட்டு அவ்வளோ கலெக்ஷன் இவ்வளோ கலெக்ஷன்னாரு. நேற்று அவரும் Chitra Lakshmanan உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறத கேட்குறேன். அதில் வந்து எந்த அளவுக்கு நைஸாக எஸ்கேப் ஆக முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக எஸ்கேப் ஆகுறாங்க ரெண்டு பேரும். இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த படம் அவ்வளோ கலெக்ஷன்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு என்ன சொல்கிறாங்கன்னா, Ajith வந்து இந்த மாதிரி படங்களில் நடிக்கிறதை பற்றி யோசிக்கணும், நல்ல விஷயந்தான். ஆனாலும் வந்து இவ்வளோ பெரிய தயாரிப்பு செலவாயிருக்கே, இப்போ ரொம்ப ரிஸ்க்கான படங்களில் நடிக்கக்கூடாது இல்லை. நல்ல வேளையாக அந்த படம் வந்து ஓடிடி சேட்டலைட்டு பெரிய விலைக்கு வித்துருச்சு, இல்லைன்னா இந்த படம் என்ன ஆயிருக்கும், தயாரிப்பாளர் என்ன ஆயிருப்பார் அப்படின்லாம் பேசுகிறாங்க. அப்புறம் திரையரங்கத்தை பொறுத்தளவுக்கு நம்ம எதிர்பார்த்தது இல்லை தான் அப்படின்னு இப்படி ஏன் அப்போது உட்காந்து மொழிகிட்டு இருக்கீங்க? டேரிங்காக சொல்ல வேண்டியது என்ன? என்னென்னா இது இவங்க வாயில் விழுந்தோம்னா நம்மளை ஒரு 7-7 ஜென்மத்துக்கு தாங்குற மாதிரி திட்டுவாங்களே, எப்படி நான் வந்து நம்ம உண்மையை சொல்கிறது அப்படின்ட்டு இவங்க. இன்னொரு பக்கம் ஒரு குரூப்பு, அது வந்து இவங்க பாராட்டுறதை கேட்கணும்னு ஒரு குரூப்பு. அது பத்திரிகையாளர்னு சொல்லிகிட்டு இருக்கிறது தான் நமக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. நீங்கள் ரசிகர்கள் பேசலாம், ரசிகர்கள் பேசுகிறத நான் குறையே சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்களுக்கு Ajith படம் வந்து 1000 கோடி 2000 கோடி வசூலிச்சதுன்னு சொல்கிறதுல ஒரு பேரானந்தம் இருக்குது, அது அவங்க சொல்லலாம், அதில் ஒன்றும் எந்த தவறுமே இல்லை. அது அவங்களுடைய கற்பனை. அந்த குதிரையை தட்டி விட்டிங்கன்னா அது ஓடும், 1,00,000 கோடிக்கு கூட அந்த குதிரை ஓடும், அவங்க சொல்லிக்கலாம், அது அவங்களுடைய விருப்பம். நம்ம போய் ஏன் அப்படி சொன்னேன்னு எந்த ரசிகனையும் நம்ம கேட்க முடியாது. ரசிகர்களுக்கென்று சில தளங்கள் இருக்குது, அங்கே உட்காந்து அவங்க பேசலாம். ஆனால் பத்திரிகையாளருங்கிற போர்வையில் அங்கே உட்காந்து இந்த படம் ரெண்டாவது நாள் 300 கோடி வசூல் தெரியுமா, நாலாவது நாள்லாம் 500 கோடியை கிராஸ் பண்ணிடுச்சு தெரியுமான்ட்டு கொஞ்சம் பேர் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. உள்ளபடியே பத்திரிகையாளர்களுக்குன்னு ஒரு கடமை இருக்குது இல்லையா? நீங்கள் ஒரு பொய்யை உட்காந்து, அதாவது அதை 4 லட்சம் பேர் 5 லட்சம் பேர் பார்க்குறாங்கிறதுக்காக ஒரு பொய்யை சொல்லக்கூடாது இல்லை. அதே மாதிரி Ajith ரசிகர்கள் நம்மை பாராட்டுகிறார்கள்ங்கிறதுக்காக ஒரு பொய்யை சொல்லக்கூடாது இல்லை. ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த ராம்கோபால் மாதிரியான இயக்குனர்கள் நிஜமாகவே தைரியம் இருந்தால் இந்த VidaaMuyarchi பற்றி பேசுங்களேன், Ajith தை பற்றி பேசுங்களேன், பேச மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு தெரியும், ஐயோ சாமி, இது தமிழ், அதான் இந்தியாவில் இருக்கிற எத்தனை மொழிகள் இருக்கிறதோ அத்தனை மொழிகளிலும் இருக்கிற கெட்ட வார்த்தைகளை மட்டும் கரெக்டாக தெரிஞ்சு வச்சுருக்காங்க. அதனை எடுத்துகிட்டு வந்து அப்படியே தலையில் கொட்டி அர்ச்சனை பண்ணுவாங்கங்கிறது ராம்கோபால் வர்மாவுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அதனால தான் Ajith தையோ Vijay யோ அவர் டச் பண்ணாமல் மனிதாபிமானம் மிக்க ரஜினியை டச் பண்ணுறாங்க. உள்ளபடியே ரஜினி வந்து அவர் குறித்த எவ்வளவு மோசமான விமர்சனங்களையும் ஜஸ்ட் அப்படி சிரிச்சுட்டு கடந்து போகிற அளவுக்கு மிகச்சிறந்த மனிதராக மாறிட்டார். தன்னை முழுக்க முழுக்க ஆன்மீகத்தை நோக்கி செலுத்திக்கிட்டு இருக்கார் ரஜினி. நீங்கள் பார்த்துருக்கலாம், பல ஆசிரமங்களுக்கு போய் அங்கே சன்னியாசிகளை சந்திக்கிறது, அதை கூட பெரிய விமர்சனமாக மாற்றுறாங்க. ஏன் இங்கே தமிழ்நாட்டில் ஆசிரமங்கள் இல்லையா, சன்னியாசிகள் இல்லையா, ஏன் இவங்களெல்லாம் பார்க்காம வேலை மெனக்கிட்டு இங்கே நார்த்துக்கு போகிறீங்க அப்படின்லாம் கேள்வி கேட்குறாங்க. நாம் எந்த கோயிலுக்கு போய் சாமியை கும்பிடணுங்கிறது நம்ம தானே முடிவு பண்ண முடியும். தெருமுனையில் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கும், இதை தாண்டி 4 தெரு தள்ளி அல்லது 4 ஊர் தள்ளி இருக்கிற பிள்ளையாரை போய் கும்பிட்டு வருவோம். அப்போ ஏன் அங்கே போனோன்னு யாருக்கும் கேட்குறதுக்கு அதிகாரம் கிடையாது. அப்படி தான் ரஜினி வந்து இங்கேருந்து நார்த்துக்கு போய் ஒரு சன்னியாசியை பார்ப்பதோ ஒரு கோயிலை கும்பிடுவதோ இருக்குது. ஸோ அதை வந்து விமர்சனத்துக்கு உள்ளாக்குவது தவறு. நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த பக்குவத்தை ஒவ்வொரு நாளும் ரஜினி வந்து உருவாக்கிட்டே இருக்கிறார். அதனால தான் அவரை சுற்றி அடிக்கிற அவ்வளவு இடி மின்னல்களையும் அவரால் அப்படியே லெஃப்ட் ஹேண்டில் தள்ளி விட்டு போயிட்டு இருக்க முடியாது. தான் உண்டு தன் வேலை உண்டு அப்படிங்கிறது தான் அவர் வந்து எப்போவுமே இந்த நிமிஷம் வரைக்கும் பார்த்துட்டு இருக்காரு. ஏர்போர்ட்டில் விரும்பத்தகாத கேள்விகள் கேட்டால் கூட ஒரு நிமிஷம் அவரை தாண்டி ஒரு கோபம் வந்தால் கூட டக்குன்னு அதை உள்ளுக்கு அனுப்பிட்டு ரொம்ப அழகாக ஒரு ஸ்மைல் பண்ணிவிட்டு அப்படி கடந்து போகிற அந்த பண்பு இருக்குல்ல, அந்த பண்பு தான் ராம்கோபால் வர்மா மாதிரியான ஆட்களை வந்து கண்டபடிக்கு பேச வைக்குது. அதை நம்ம அனுமதிக்கக்கூடாது. நம்ம தமிழ் நடிகர் ஒருத்தர் இந்தியா முழுக்க வியக்கப்படுகிற ஒரு இடத்துல அவர் இருக்கார். அவருக்கு அண்டை மாநிலத்திலிருந்து ஒரு அச்சுறுத்தலோ ஒரு அசிங்கமோ வரும்பொழுது முதல்ல நாம தானே நின்று கேட்கணும், யோ எங்கே அவர் குறைஞ்சு போயிட்டார், எப்பேற்பட்ட நடிகர் அவர், அவருடைய அரசியல் கருத்துக்கள் அவருடைய வலதுசாரி சிந்தனைகள் பக்கம்லாம் நம்ம இப்போ போகலை. நான் பேசுவது வெறும் சினிமாவை மட்டும்தான். அப்படி சினிமாவில் இன்னைக்கு வந்து ஒரு ராஜாவாக வலம் வந்து கொண்டிருக்கிற ரஜினி இன்னைக்கும் அவருக்கு 150 கோடி கொடுப்பதற்கு நிறுவனங்கள் தயாராக இருக்குது. அவருக்கு கதை சொல்வதற்கு இன்னைக்கு டாப்பில் இருக்கிற இயக்குநர்கள் பல பேர் வரிசை கட்டி நிற்கிறாங்க. அவருடைய வயசு என்னவா வேணாலும் இருக்கட்டும், ஆனால் இன்னைக்கு அந்த அந்தஸ்து அவர் அப்படி எத்தனை வருடமாக மெயின்டைன் பண்ணி வச்சுட்டு இருக்காரு. அப்போது அவருக்கு தரப்படுகிற மரியாதையை எங்கேயாவது ஒரு இடத்தில் பிசுறு தட்டும் போது முதல்ல நின்று அதை கேள்வி கேட்க வேண்டிய கடமை நமக்கு தான் இருக்குது. ஆனால் இங்கே இருக்கிற பல சங்கங்கள் அதை ரொம்ப அமைதியாக வேடிக்கை பார்க்குறது நிஜமாகவே நமக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ராம்கோபால் வர்மா மாதிரியான இயக்குனர்கள் ரஜினியினுடைய பெருமையை முதல்ல புரிஞ்சுக்கணும். நீங்கள் அவருடைய பழைய படங்களெல்லாம் எடுத்து பாருங்கள், எவ்வளவு ரிஸ்கான படங்கள்லாம் அவர் பண்ணியிருக்கிறாரு. அவரால் எல்லா கேரக்டருமே பண்ண முடியும். அப்படிப்பட்ட வெறும் ஸ்டைலில் மட்டும் அப்படி கையை காலை ஆட்டிட்டு போகிற நடிகர் ரஜினி கிடையவே கிடையாது. பல முறை இங்கே அவர் நிரூபிச்சிருக்கிறாரு. கமல் யாராலும் ஒப்பிட முடியாத ஒரு இடத்துல இருக்கார். அவருக்குன்னு ஒரு தனி சிம்மாசனம் கோடம்பாக்கத்தில் எப்போவோ தயார் பண்ணப்பட்டுடுச்சு. அவரால் ஒரு குணா படத்தில் நடிக்க முடியும், ஒரு சிப்பிக்குள் முத்து நடிக்க முடியும், ஒரு சலங்கை ஒளி நடிக்க முடியும், ஒரு அபூர்வ சகோதரர்கள் நடிக்க முடியும். அந்த கேரக்டர்லாம் யாருமே பண்ண முடியாது. அப்படி ஒரு இடத்துக்கு அவர் வந்துட்டார். படு கமர்ஷியலான படங்களையும் அவரால் பண்ண முடியும். அந்த இடத்துல அவர் எப்பவுமே நிற்கிறார். இன்றைக்கும் அவரால் ரிஸ்கான ஒரு படத்தை பண்ண முடியும். ஆனால் இன்றைக்கி ஸ்டார் அந்தஸ்தை கொண்ட ரஜினி தனக்குன்னு கோடான கோடி ரசிகர்களை வச்சிருக்கிறாரு. அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை நம்ம கொடுத்துருவோம். தயாரிப்பாளர் பணம் எந்த விதத்திலும் வீணாக போயிடக்கூடாதுன்னு அவர் நினைக்கிறாரு. அந்த நினைவை ஏன் நீங்கள் வந்து தவறுன்னு சொல்கிறீங்க, அந்த எண்ணத்தை ஏன் குற்றம் சுமத்துகிறீர்கள் அப்படிங்கிறது தான் நமக்கு புரியல. ராம்கோபால் வர்மாவுடைய கருத்தை இந்த இடத்தில் நாம் வன்மையாக கண்டிக்கிறோம்.